அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே 5% தான் நிறைவேற்றப்பட்டது என்று ஒரு பொய்யான செய்தியை வெளிப்படுத்தி சென்றிருக்கின்றார். சிந்தித்து பாருங்கள், இந்த kallakurichi மாவட்டத்தை தோற்றுவித்தது அதிமுக ஆட்சி. இந்த kallakurichi மாவட்டத்திலே மாவட்ட மக்களுடைய கோரிக்கை ஏற்று, அருமைச்சர் குமரகுரு அவர்களுடைய கோரிக்கை ஏற்று, இந்த பகுதியில் இருக்கின்ற நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களை கோரிக்கை ஏற்று, கழக நிர்வாகிகளை கோரிக்கை ஏற்று, பொதுமக்களுடைய கோரிக்கை ஏற்று இந்த மாவட்ட மக்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே பிரம்மாண்டமான மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்தது அதிமுக ஆட்சி. திரு ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்ததே அதிமுக ஆட்சியில் அடிக்கல் நாட்டப்பட்ட மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம். திரு ஸ்டாலின் கொண்டு வந்த மாவட்ட ஆட்சியாளர் அல்ல, அதிமுக ஆட்சியிலே அடிக்கல் நாட்டப்பட்ட அந்த திட்டத்தை தான் திமுக ஆட்சியிலே முடிவிட்டு திறந்து வைத்திருக்கின்றார். நாம் பெற்ற பிள்ளைக்கு ஸ்டாலின் பெயர் வைத்திருக்கின்றார். அவ்வளவுதான் அவருடைய சாதனை.